எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. தற்போது ஆந்திர பிரதேஷ் வெள்ளப்பெருக்கில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். அதில் வீடில் தண்ணீரில் மூழ்கி நிறைய பேர் தண்ணீரில் மிதக்கின்றனர், தத்தளிக்கின்றனர். அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக நடிகர் little super star, young super star Simbu அவர்கள் உதவி செய்துள்ளார். ஆறு லட்சம் நிவாரண நிதி கொடுத்துள்ளார். பிரெட், பிஸ்கெட், பால் பாக்கெட், பேரிச்சம்பழம், உணவு பண்டங்கள், உணவுப் பொருட்கள் கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு உதவினார் நடிகர் சிம்பு. கோடி கோடியாக பணம் வைத்திருக்கும் அரசியல்வாதி நடிகர்களும் செய்யாத உதவியை நடிகர் சிம்பு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்துள்ளார். மீண்டும் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னை அணுகுங்கள் என்று நடிகர் சிம்பு கூறியுள்ளார். அங்கிருக்கும் மக்களுக்கு அடிப்படை தேவை பொருட்களை பூர்த்தி செய்தார் நடிகர் சிம்பு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அவர் வாழ்த்து தெரிவிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.